Welcome to iyarkaiyai rasippavan. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வாழை கண்டு வச்சோம். அந்த வாழை கண்டு இப்போ முளைச்சி வருது. நாம் இந்த வாழை செடி மாதத்தில் வளரும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம iyarkaiyai rasippavanஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிகப்படியான லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் வாழை மரத்தை தொடர்ந்து இன்னொரு செடி முளைச்சிருக்கு. இது பேர் பாதாம் செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம விதையும் போடலை, எதுவும் பண்ணலை. இயற்கையான முறையில் காகங்கள், பறவைகள் அது சாப்பிட்டு போட்ட எச்சத்தினால இந்த கண்டு முளைச்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரிய வருது. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இயற்கை ரசிப்பவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் முளைச்சிருக்க தென்னை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தென்னை மரம் வச்சு 1.5 வருடங்களுக்கு மேலே ஆகிவிட்டது. இன்னும் அதுக்கு உண்டான வளர்ச்சியும் இல்லாமல் இருக்குது. ஒரு சில பாளைகள் விட்டுருக்கு. அந்த பாளைகளில் உள்ள குறும்பைகள் அனைத்தும் கீழே கொட்டி வேஸ்ட்டாக போகுது. இது வளர்ச்சி அடைகிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு என்ன மருந்து போடுறதுன்னு. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க iyarkaiyai rasippavanஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வளர்ச்சியாக இருந்தது. திடீர்னு பார்த்தா முருங்கைகள்லாம் சுருக்கம் விட ஆரம்பிச்சிருச்சு. கம்பு மட்டும்தான் இருக்குது. இது என்ன காரணம் என்று தெரியவில்லை. நல்ல உரமும் நம்ம போடுறோம், கால்நடை கழிவுகளும் நம்ம போடுறோம். என்ன காரணம்னு தெரியாமல் இப்படி ஆயிடுச்சு.